இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் இறைவார்த்தை நம்மை மடிவால்தான் விளைச்சல், அதுவே சீடத்துவத்தின் ரகசியம் என்கின்ற நம் வாழ்க்கையின் ஒரு ஆழமான உண்மையை நோக்கி சிந்திக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அதுவே கோதுமை மணியின் ரகசியம். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது பலன் கொடுக்காது, அது அப்படியே இருக்கும். அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை கொடுக்கும், மிகுந்த விளைச்சலை அளிக்கும். முதலாவது, மடியாத வாழ்வு பயனற்ற வாழ்வு. கோதுமை மணி பாதுகாப்பாக இருப்பதாக நினைத்து கொள்ளலாம். ஆனால் மண்ணில் விழாமல் இருந்தால் அது பயிராக மாறாது, மாறாக பயனற்றதாக மாறிவிடுகிறது. இது சுயநலமாக வாழ்கின்ற வாழ்க்கையை நாம் சுட்டிக்காட்டலாம். இது நாம் சுயநலத்தோடு வாழ்கின்ற வாழ்வை அது வெட்ட வெளிச்சமாக வெளிப்படுத்துகிறது. இது பாதுகாப்பாக இருப்பது போல தோன்றலாம், ஆனால் அது ஆன்மீகமாக மலட்டுத்தன்மையாகிவிடுகிறது. இரண்டாவது, தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். இயேசு இங்கே கடினமான வார்த்தையை சொல்கிறார். வாழ்க்கையை பிடித்து கொள்ள நினைப்பவர்கள், வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதை இழந்து விடுகிறார்கள். வாழ்க்கை என்பது சேமித்து வைக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம் அல்ல. வாழ்க்கை என்பது சேமித்து வைக்க வேண்டிய ஒரு செல்வம் அல்ல. அது பணமோ பொருளோ அல்ல. மாறாக அது பகிரப்பட வேண்டிய அருளும் ஆசீர்வாதமும் என்கிறது தமக்கென்றே வாழ்கின்ற வாழ்க்கை. மூன்றாவது, இழப்பில் கிடைக்கும் நிலை வாழ்வு. இவ்வுலகில் தம் வாழ்வை பொருட்டாக கருதாதோர் நிலைவாழ்வுக்கு தம்மையே உரிமையாக்கிக் கொள்வார் என்கிறார் ஆண்டவர் JesusChrist. இது நமது தியாகத்தின் தோல்வியாக கருதக்கூடாது. அது நிலைவாழ்விற்கான வாசல் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் உணர வேண்டும். இதற்கு சிறந்த உதாரணம் ஒவ்வொரு புனிதர்களுடைய சாட்சியமான வாழ்வு. அவர்கள் ஒருபோதும் தங்களுக்கென்று வாழவில்லை, மாறாக தங்களை அழைத்த, தங்களுக்கென்று இந்த வாழ்வை பரிசாக, பிச்சையாக, கொடையாக கொடுத்த கடவுளுக்கென்றே வாழ்ந்தார்கள். எனவேதான் தமக்கென்று அவர்கள் வாழாமல் கடவுளுக்காக வாழ்ந்தார்கள். நான்காவது, என்னை பின்பற்றட்டும். இது ஒரு சீடத்துவத்திற்கான சிறப்பான அழைப்பு. இயேசு சொல்வது, எனக்கு தொண்டு செய்ய விரும்புபவர்கள் என்னை பின்பற்றட்டும்.
கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ஒரு வசதி வாய்ப்பான வாழ்க்கை அல்ல, ஒரு சுகபோகமான வாழ்க்கை அல்ல. மாறாக சிலுவையை சுமக்கும் பாதை, கடினமான பாதை, கரடு முரடான பாதை. சீடத்துவம் என்பது வெறும் சொற்களில் மட்டுமல்ல. நான் ஆண்டவரை நேசிக்கிறேன் என்பது என்னுடைய சொற்களில் மட்டும் நான் சொல்லக்கூடாது. மாறாக என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய வெளிப்புற தோற்றத்தில், என்னுடைய அன்றாட செயல்பாடுகளில் நான் அதை பிரதிபலித்தாக வேண்டும். இதுதான் உண்மையான சீடத்துவத்திற்கான அழைப்பு. ஐந்தாவது, தந்தையின் மதிப்பு. இதுவே உண்மையான வெற்றி. எனக்கு தொண்டு செய்வோருக்கு தந்தை மதிப்பளிக்கிறார் என்பதை இந்த இறைவார்த்தையில் நாம் பார்க்கிறோம். உலகம் தரும் பாராட்டு நிலைக்காது, உலகம் தரக்கூடிய புகழ்ச்சி நிலைக்காது, உலகம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் நிலைக்காது. இறை தந்தையின் பாராட்டு மட்டுமே உன்னதமானது, நிலையானது என்பதை இவ்வார்த்தை நமக்கு உறுதிப்படுத்துகிறது. அன்பார்ந்தவர்களே, நிறைவாக இன்றைய இறைவாக்குகள் நம்மை நோக்கி மூன்று கேள்விகளை எழுப்புகிறது. முதலாவது, நாம் தம்மையே மையமாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இரண்டாவது, பிறருக்காக மடிந்து வாழ நாம் தயாராயிருக்கிறோமா? மூன்றாவது, கிறிஸ்துவை பின்பற்ற துணிச்சல் நம்மிடத்திலே இருக்கிறதா? இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.